ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ருஃபினா ராஜ்குமார். இன்று கடவுளோடான நெருக்கம் பற்றி கேட்போம். இயேசு கிறிஸ்துவின் உடலாகிய நமக்கு ஓர் வல்லமையான அழைப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அழைப்பு கடவுளோடு நெருக்கம் வைத்து கொள்ளும் அழைப்பாய் இருக்கிறது. இயேசு ராஜாதி ராஜாவாய் விரைவில் வர இருக்கிறார். ஆனால் திருச்சபையின் எல்லா உறுப்பினர்களையும் உள்ளடக்கிய மணப்பெண்ணிற்கு ஏற்ற மணமகனாகவும் வர இருக்கிறார். அவர் தன் வாழ்வையே தன் மக்களுக்காக தந்துவிட்டார். இப்போது அவர்களுடன் நெருக்கம் வைத்துக் கொள்ள விரும்புகிறார். ஆண்டவருடன் நேரம் செலவிடுவதே நமது நிகழ்கால மற்றும் எதிர்காலத்திற்கான முதலீடாகும். திருப்பாடல் 91 1-2 வசனங்கள். கடவுளோடு நெருங்கிய உறவு கொண்ட முற்பிதாக்கள். ஆதாம் கடவுளோடு நடந்தார். ஏனோக்கு கடவுளோடு நடந்தார். எலிசா கடவுளோடு நடந்தார். தானியேல் கடவுளோடு நடந்தார். மற்றும் அநேகர் அவர்களைப் போல் கடவுளோடு நடந்தனர். மெத்துசேலா பிறந்த பின் ஏனோக்கு 300 ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான். ஏனோக்கிற்கும் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். ஏனோக்கை பாருங்கள், அவர் 300 ஆண்டுகள் கடவுளோடு நடந்தார். அவர் கடவுளோடு நடக்க ஆரம்பித்த பிறகும் அவருக்கு பிள்ளைகள் பிறந்தனர். அதாவது அவர் ஒரு குடும்பத் தலைவர். அவர் கடவுளோடு மிக நெருக்கமாக நடந்தபடியால் அவர் மரித்திருக்க முடியாது. இயேசு சொன்னார், உயிரோடு இருக்கும்போது என்னில் வாழ்பவரும் என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாகமாட்டார். யோவான் எழுதிய நற்செய்தி 11வது அதிகாரத்தில் 26வது இறை திருவசனம். இயேசுவை நினைத்து பாருங்கள். அவர் கடவுளின் மகனாக இருந்த போதிலும் அவர் ஜெபத்திலே நேரத்தை செலவிட்டார். தந்தையோடு நெருக்கமாக இருப்பதே அவரின் முதல் காரியமாக இருந்தது. இயேசு விடியற்காலை கருக்கலில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். மார்க் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்தில் 35வது வசனம். அந்நாட்களில் அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். லூக்கா எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 12வது இறை திருவசனம். மரியா கடவுளோடு நடந்தார். பேதுரு கடவுளோடு நடந்தார். பவுல் கடவுளோடு நடந்தார்.
கடவுள் உங்களோடு வைத்துக்கொள்ள விரும்புகிற உறவு இதயத்தில் கலக்கிற உறவு. கடவுள் அத்தகைய உறவை வைத்துக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் நீங்கள் உங்கள் வேலையின் ஒரு அங்கமாக அவருடனான உறவை வைத்திருக்கிறீர்கள். உண்மையில் உங்கள் எல்லா வேலைகளும் அவரோடு நேரம் செலவிடும் வேளையில் தான் தொடங்கப்பட வேண்டும். தொடர்வோமா நண்பர்களே?